துலாம் ராசி மார்ச் மாத பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து My Life horoscope. வணக்கம் துலாம் ராசிக்காரர்களே. இந்த மாதம் வேலை, தொழில், பணவரவு, காதல், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களில் என்ன மாற்றங்கள் வரப்போகின்றன? புதிய வாய்ப்புகள், சவால்கள், அதிர்ஷ்ட தருணங்கள் ஆகியவற்றை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொது பலன். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான வளர்ச்சியும் சில சவால்களும் இருக்கும். சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் கிரகங்களின் செயல்பாடு வேலை, தொழில், பணவரவு மற்றும் உறவுகளில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கிறது. திட்டமிட்ட செயல்கள் வெற்றி பெறும். குடும்ப மற்றும் உறவுகளில் சில சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக எதிர்கொண்டால் சாதகமாக மாறும். வேலை, தொழில். வேலை தேடுபவர்கள் நல்ல வாய்ப்புகளை பெறலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பு அவசியம். தொழில் செய்யும் நபர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யவும். சட்டபூர்வமான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். அதிர்ஷ்டமான நாட்கள் ஏழு, பதினான்கு, இருபத்தொன்று, இருபத்தேழு. பணவரவு நிதி நிலை. பணவரவு மிதமானது. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. புதிய முதலீடுகள் லாபம் தரும். ஆனால் ஆராய்ந்து செய்ய வேண்டும். அவசர கடன் எடுப்பதை தவிர்க்கவும். திட்டமிட்ட நிதி மேலாண்மை அவசியம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். அதிர்ஷ்டமான பொருளாதார பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிக்கிழமை விரதம். குடும்பம், உறவுகள். குடும்பத்தில் சில மன அழுத்தம் இருக்கலாம். ஆனால் சமாதானமாக நடத்துங்கள். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. தாய் தந்தையுடன் நேரம் செலவிட்டு அவர்களை மகிழ்விக்கவும். சமய கோளாறுகள் இருந்தால் அமைதியாக முடிக்கவும். புதிய நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சேரக்கூடும். காதல் அண்ட் திருமணம். காதலர்கள் உறவை மேலும் வலுப்படுத்த முக்கியமான நேரம். திருமணமாகாதவர்கள் புதிய திருமண யோகம் பெறலாம். கணவன் மனைவிக்குள் சிறிய மனமுடைவு ஏற்படலாம். ஆனால் நல்ல தொடர்பு வைத்தால் சரியாகும். பழைய காதல் உறவுகளை மீண்டும் தொடங்க முயற்சி செய்யலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் உணவு பழக்கங்களை மாற்றி பராமரிக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். திடீரென உடல் சோர்வு ஏற்படலாம். நல்ல ஊட்டச்சத்து உணவை சேர்க்கவும். அதிக நீர் குடிக்கவும். டிஹைட்ரேஷன் ஏற்படலாம். தலைவலி, வயிற்று கோளாறு போன்ற சிறிய பிரச்சனைகள் வந்தால் கவனிக்கவும். பரிகாரம் வியாழக்கிழமை குருபகவானை வழிபடவும். மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். புதிய வேலைக்காக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரம் ஜெபிக்கவும். சந்திரனுக்கு விசேஷ பூஜை செய்வது நல்லது.
குருவாயூர் அப்பன் கோயிலில் தரிசனம் செய்வது அதிர்ஷ்டத்தை கூட்டும். மாத முடிவு யோகம். இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி மற்றும் சில சவால்கள் இருப்பதாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி உங்களையே தேடி வரும். இந்த மாத பலன் பற்றிய உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.